ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏக்கம் நிறைந்த பெண்களின் வாழ்வில் அடக்க முடியாத வலிகளும் அசைந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் உணர்ச்சியை அடக்கிவிட்டு என் உணர்வுகளை எழுப்பி விட்டாய். 2 நிமிடங்களில் நீ உறங்க சென்று விட்டாய். உறங்காமல் தவிக்கிறது எனது உயிர். நடுநிசியில் நரம் தின்னும் காட்டேரி போல் என் காமம் என்னை தின்று பேயாட்டம் ஆடுதடா. பிள்ளை பெற்றதால் நான் என்ன பிணமாகவா மாறினேன்? உணர்ச்சிகளின்றி என் உள்ளத்தையும் உடலையும் உறங்க வைக்க கல்யாணம் முடித்து காலங்கள் கடந்தால் என் கட்டுடல் என்ன கல்லாகவா போய்விட்டது? என் காமம் என்ன காணாமலா போய்விட்டது? பிள்ளை கொடுத்தால் ஆண்மகன் என்று அங்கீகாரம் கிடைத்ததாக எண்ணிக்கொள்ளும் என்னை அறியா என்னவனே, எப்போது நான் உன்னை மறந்து என்னை மறந்து உலகை மறந்து உச்சத்தில் மயங்கி கிறங்கி உறங்கிப் போகிறேனோ அப்போதுதான் நீ ஆண்மகன். பத்தினியை பட்டினியாக்கி பக்கத்து வீட்டில் பல்லிழித்து பேசி படி தாண்டி வைக்க முயற்சி செய்வதில் பகல் வேஷம் ஏனடா? அவளிடம் மட்டும் என்ன அற்புதமா புரிய போகிறாய்? எனக்களித்த அரைகுறை காமம் அதை தவிர வேறு என்ன அறிவாய்? காமத்தில் ஐம்புலனும் ஆத்மாவுடன் சங்கமிக்க வேண்டுமடா. கண்டு கேட்டு உண்டு இட்டு நுகர்ந்து ஆத்மாவில் சங்கமிக்கும் கிராமத்தின் புனிதம் சடங்காக என்னை உணரும் உனக்கு எங்கே புரியும்? கன நேரம் என்னை மறக்க இணையத்தில் வலம் வந்தால் நாய்களும் நரிகளும் என்னை தின்ன நல்லவன் போல் நயவஞ்சகமாய் பேசுவதில் என்னிடமிருந்து என்னை காக்க நான் படும் பாடு நான் மட்டுமே அறிவேன். சற்று மனம் தடுமாறினாலும் வேசி என பெயர் வைக்க யாருக்கும் தயக்கமில்லை இங்கு. காரணம் அறிந்து காதலுடன் நிறைவான காமம் தந்தால் மன்மதனே நேரில் வந்தாலும் மங்கையர்கள் மனம் இறங்க மாட்டார்கள். இனியாவது என்னை புரிவாயா? இனிக்கும் இன்பம் தருவாயா? மங்கைக்கும் மனதிருக்கு உணர்வாயா? மயங்க வைக்கும்படி உணர்வாயா? வேறு பெண்களுடன் உறவை வைத்து கட்டிய மனைவியை ஏங்க வைக்கும் துரோக ஆண்களினால் பாதிக்கப்படும் பல பெண்களின் ஏக்கங்கள் தான் இது. இந்த கருத்துக்களில் தவறேனும் இருந்தால் மன்னிக்கவும் என்கிறது அந்த சில பெண்களின் மனம்.